வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை சிறையில் உள்ள தமிழ்நாடு மீனவர்களை விடுவிக்க கோரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு 61,720 கோடி டாலராக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் நிறமி கலக்கப்பட்ட பஞ்சு மிட்டாய் விற்பனை செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் வெண்மை நிற பஞ்சு மிட்டாய் விற்பனைக்கு தடை இல்லை என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இனிமேல் தேசிய கட்சிகளுடன் கூட்டணி இல்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்றும் நாளையும் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கக்கூடும் என்று வானிலை மையம் அறிவித்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் நடப்பாண்டிற்கான நவரை பருவத்திற்கு நெல், பச்சை பயிறு, எள் ஆகிய பயிர்களுக்கு காப்பீடு செய்வதற்கான கால அவகாசம் வருகின்ற 21ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. நாளை தமிழக அரசின் 2024-25 நிதியாண்டிற்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் என்ற தனது கட்சியின் பெயரை தமிழக வெற்றிக் கழகம் என்று தேர்தல் ஆணையத்தில் அதிகாரப்பூர்வமாக மாற்றம் செய்துள்ளார். பள்ளிவாசல் தர்காவிற்கு மானியத் தொகை 10,000 கோடியாக உயர்த்தப்பட உள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் மீது அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் வருகின்ற மார்ச் 16ஆம் தேதி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஆஜராகுமாறு கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் 36 கோயில்களில் 592 கோடி மதிப்பிலான 43 புதிய திட்டப் பணிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். விழுப்புரம் மாவட்டத்தில் 31 கோடி ரூபாய் செலவில் 63,000 சதுர அடி பரப்பளவில் நவீன வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள மினி டைட்டில் பூங்காவை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். இன்சாட் 3DS செயற்கைக்கோள் வெற்றிகரமாக திட்டமிட்டபடி விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அடுத்த திட்டம் நாசாவுடன் இணைந்து செயல்படுத்தப்படுவதாகவும் இஸ்ரோ தலைவர் சோம்நாத் அவர்கள் தெரிவித்துள்ளார். விருதுநகர் அருகே பட்டாசு விபத்தில் பலியானவர்களின் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னை மெட்ரோ ரயில் கட்டுமான பணிகள் அடையார் இந்திரா நகரில் நடைபெற உள்ளதால் இப்பணிகளை கருத்தில் கொண்டு இந்திரா நகரில் இன்று போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுபான்மையினர் மாணவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வரை கல்விக்கடன் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். TNPSC Group 2 தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளது. டெல்லி சட்டப்பேரவையில் இன்று நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் கெஜ்ரிவால் அரசு வெற்றி பெற்றுள்ளது. இன்று சென்னை கடற்கரை முதல் செங்கல்பட்டு வரையிலான வழித்தடங்களில் இரு மார்க்கமும் இயக்கப்படும் 44 புறநகர் மின்சார ரயில் சேவை ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காஞ்சிபுரத்தில் இன்று குரூப் 4 தேர்விற்கு ஆட்சி தமிழ் IAS academy சார்பில் ஒரு நாள் இலவச பயிற்சி வகுப்புகள் நடைபெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேகதாது அணை கட்டுவதற்கு முயற்சிக்கும் கர்நாடக மாநில அரசிற்கு கடும் கண்டனம் தெரிவித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிக்கை வெளியிட்டுள்ளார். சிறுபான்மையினர் நலனை பாதுகாப்பதிலும் மேம்படுத்துவதிலும் முன்னோடியாக திமுக உள்ளது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். குழந்தை ராமருக்கு ஓய்வு தேவை என்பதன் காரணமாக அயோத்தி ராமர் கோவிலின் கதவுகள் தினமும் ஒரு மணி நேரம் மூடப்படும் என்று தலைமை அர்ச்சகர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பல்வேறு துறைகள் சார்பில் 1264 கோடி மதிப்பிலான நலத்திட்ட பணிகளை தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 46,240 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 78 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.